நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். பதினான்கு வயதில் விமானம் செலுத்திய கனடிய சிறுமி. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் சிறிய அளவில் நிலநடுக்கம். நாற்பத்தி எட்டு பாடசாலைகளுக்கு மின்சார வசதி இல்லை என இலங்கை கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். பொருளாதார பிரச்சினைக்கு ரணில் விக்ரமசிங்கவே காரணம் என சரித்த ஹேரத் குற்றச்சாட்டு. பங்களாதேஷின் சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டது. ஈரானின் எந்த தாக்குதலையும் எதிர்கொள்ள தயார் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவிப்பு. கேரளாவில் வேகமெடுக்கும் அமீபா காய்ச்சல். படு கிளாமராக உடையணிந்து ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தினார் நடிகை ஜோதிகா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் டொரண்டோ பெரும்பாக பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயதான அனாயா சொசை என்ற சிறுமி தனியாக சிஷ்னா என்று அழைக்கப்படும் சிறிய ரக விமானம் ஒன்றை செலுத்தி அனைவரது பாராட்டையும் பெற்றுள்ளார். சிறு வயது முதலே விமானத்தை செலுத்த வேண்டும் என்ற ஆர்வம் தமக்கு இருந்ததாக அனாயா தெரிவிக்கின்றார். வானில் விமானங்களை பார்க்கும் தருணங்களில் அவ்வாறு விமானம் ஒன்றை தாமும் இயக்க வேண்டும் என்ற ஆசை உருவாகும் என அவர் தெரிவித்துள்ளார். அறிவுறுத்தல்களை வழங்கும் ஒருவருடன் பயணம் செய்வதை விடவும் தனித்து பயணம் செய்வதன் அனுபவம் வித்தியாசமானது என அவர் தெரிவித்துள்ளார். பனிரெண்டு வயது முதல் விமானம் செலுத்துவது குறித்து கற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் வர்த்தக விமானம் ஒன்றின் விமானியாக பணியாற்ற வேண்டும் என்பதே தமது விருப்பம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பின்ட்ரான் பகுதியில் சிறிய அளவு நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இரண்டு தசம் ஆறு ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவானதாக மத்திய நில அதிர்வு முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் ஒஹார்கான் பகுதி மக்கள் இந்த சிலரது வீடுகளில் அதிர்வு காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் நீர் வசதியற்ற நாற்பத்தி எட்டு பாடசாலைகளும் மின்சார வசதி இல்லாத பதினைந்து பாடசாலைகளும் இனங்காணப்பட்டுள்ளதாக இலங்கை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி பாதுகாப்பான நீர் வசதி இல்லாத தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பாடசாலைகள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் மின்சார இல்லாத பெரும்பாலான பாடசாலைகளில் நாற்பது அல்லது ஐம்பது குழந்தைகள் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பொருளாதார பிரச்சனையின் பங்குதாரர் தான் என நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சரித்த ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை காப்பாற்றினேன் என்று பொய்களை சமூகமயப்படுத்தும் போக்கை ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து வருகிறார். பொருளாதார மீட்சி தொடர்பான பொய்யான விடயங்களை சமூகத்திற்கு காண்பிக்கிறார். அவர் மீட்சியாளர் அல்ல, அவரும் இந்த பொருளாதார பிரச்சனையின் பங்குதாரர் தான் என சரித்திர ஹேரத் கூறியுள்ளார்.
பங்களாதேஷில் உள்ள டாக்கா சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. விமான நிலையம் பல மணி நேரம் மூடப்பட்டுள்ளதாக பங்களாதேஷ் ராணுவம் தெரிவித்துள்ளது. விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதால் பங்களாதேஷிற்கு வருகை தரும் சில விமானங்கள் இந்தியாவுக்கு திருப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. டாக்கா நகரில் ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஈரானில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்கள் அடுத்தடுத்து மரணமடைந்ததைத் தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த படுகொலைகளுக்கு இஸ்ரேல் தான் காரணம் என கூறப்படும் நிலையில் அதன் மீது போர் தொடுக்க ஈரான் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் ஆயத்தமாகி வருகின்றன. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா, ஏமனில் உள்ள ஹவுதி தீவிரவாதிகள் மற்றும் ஈரான் இராணுவம் ஆகிய ஒரே நேரத்தில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஆயத்தமாகி வருவதாக கூறப்படுகிறது. ஈரானின் எத்தகைய தாக்குதலையும் சந்திக்க தயாராக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்துள்ளார். இந்தியாவில் கேரளாவில் மூளையை உண்ணும் பாக்டீரியாவென அமீபா காய்ச்சல் மிகவும் வேகமாக பரவி வருகிறது. திருவனந்தபுரத்தில் மேலும் நான்கு பேருக்கு அமீபா காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கேரள அரசு தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி திருவனந்தபுரம் கண்ணரவிலையைச் சேர்ந்த நபர் ஒருவர் அமீபா மூளை காய்ச்சலினால் உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது நண்பர்கள் நான்கு பேருக்கு மூளை காய்ச்சலுக்கான அறிகுறிகள் தென்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல படங்களில் நடித்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் நடிகை ஜோதிகா. ஹைதராபாத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்ற அறுபத்தி ஒன்பதாவது பிலிம்பேர் விருது வழங்கும் விழாவில் காதல் தி கோர் படத்திற்காக ஜோதிகாவிற்கு விருது வழங்கப்பட்டது. விருது விழாவிற்கு ஜோதிகா அணிந்து வந்த உடை இணையத்தில் வைரலாக மாறியுள்ளது. சிலர் இப்படி மாறிட்டீங்களே என்று எதிர்மறையாக விமர்சனம் செய்தாலும் இன்னும் சிலர் அந்த உடையில் ஜோதிகா அழகாக இருக்கிறார், அதில் ஆபாசம் தெரியவில்லை என நேர்மறை விமர்சனம் செய்து வருகின்றனர். நிகழ்வுகள் ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.